நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
தருகின்ற கொள்கைக்கான புத்தி வெளிச்சம். அக்கா கிட்ட 2 நிமிஷம் தான் பேசியிருந்தோம் உள்ள. அக்கா சொன்னாங்க 3 புக்கு படிச்சிரு. தமிழினர் தலைவர் பெரியார், பேரறிஞர் அண்ணாவின் கடிதங்கள், அடுத்தது அக்கா நெஞ்சுக்கு நீதி, 6 வால்யூம் படிச்சு முடிச்சு. அவன் எவ்வளவு திராவிட கருத்துக்களில் கொள்கையோடு இருக்கிறானோ அவன் நிச்சயமாக இதை படித்தால், அவள் நிச்சயமாக இதை படித்தால் அடுத்த கட்டத்திற்கு இந்த சமூகத்தை தூக்கி கொண்டு போவாள் என்பதற்காக அவர் சொன்னார். மூன்று புத்தகத்தை சொன்னார். நான் அப்படியே வாங்கி வச்சுக்கிறேன். நான் நெஞ்சுக்கு நீதி படிச்சிருக்கேன், ஆனா 2-3 வால்யூம் தான் படிச்சிருக்கேன். 6 வால்யூம் ஃபுல்லா படிக்கல, படிச்சிருவேன். அண்ணாவின் கடிதங்கள் படிச்சிருக்கேன், தமிழின தலைவர் பெரியார் படிச்சிருக்கேன். பீகார் பழங்குடியினர் வழங்கப்படுகின்ற மிகப்பெரிய புத்தி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தருடைய கடமை என்ன? நான் சினிமா பார்க்க தானே போறேன், உன் கடமை என்ன? நல்லா நடி, அதானே உன் கடமை. அது போய் அந்த தாய் புறா அந்த இளைய புறாவை கூட்டு வந்துருச்சு. தலைவன் முன்னால் விட்டுச்சு. தலைவன் சொன்னான், நீ வெளியில் போக போகிறாய் என்று சொன்னால் 2 விஷயங்களை தெரிந்து கொண்டு போ. வேட்டை தெரிந்த வேட்டைக்காரனை விட நாம் மிக ஜாகிரதையாக இருக்க வேண்டியது வேட்டை செய்ய தெரியாத, அம்புக்கு குறிவைக்க தெரியாத வேட்டைக்காரனிடம். ஏன்னா அவன் அவனை தானே அடிக்கிறான்னு நீ இருப்ப. ஏன்னா அவன் அம்பு அங்கதான் இருக்கும். 23ஆம் எண் புலிகேசி மாதிரி அது இங்க வந்து செல்லும். வேட்டை தெரிந்த, அம்பு விட தெரிந்த வேட்டைக்காரர்களை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள் என் மக்களே. அதே போல வேட்டையே தெரியாமல், அம்பு விடவே தெரியாமல் காட்டிலே வந்து நிற்கிறார்களே, அவர்களிடத்தில் இன்னும் ஜாகிரதையாக இருங்கள். ஏனென்றால் அவர்கள் அபாயகரமானவர்கள். அவர்களிடம் இருந்து நாம் சில விஷயங்களை, நம்முடைய மானத்தை, நம்முடைய சுயமரியாதையை, நம் தலைமுறையை நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இயற்கை தந்திருக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக என் தமிழால் அவருக்கு புகழாரம் சூட்டுகிறேன். அவர் இன்னும் இன்னும் வாழ்க. அந்த சங்க தமிழன் சொன்ன அந்த சொல்லால் நான் அவரை மீண்டும் வாழ்த்துகிறேன். நீ இன்னும் இன்னும் வாழ்க என் சகோதரா.
எவ்வளவு வருடம் வாழ் தெரியுமா? பஃறுளி ஆற்றின் கரையிலே ஓடுகின்ற அந்த நீருக்கு பக்கத்தில் இருக்கும் மணலின் எண்ணிக்கையை காட்டிலும் உன்னுடைய ஆயுள் பெருகட்டும், உன் புகழ் பெருகட்டும். உன் புகழ் பெருக பெருக உன் இனமான எங்கள் தமிழினம் நாங்களும் உயர்வோம், உனக்கு பின்னால் அணி திரள்கிறோம். தலைவன் இல்லாத சமுதாயம் தன்னைத்தானே தின்றுவிடும் என்பதற்காக உன்னை தலைவனாக ஏற்றுக்கொண்டு உனக்கு பின்னால் வருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி அவருக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் வரலாறுலாம் சொன்னேன் இல்லையா? இந்த தத்துவத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போகணும். ரசிகர் மன்றமாக ஒரு கட்சியை நடத்த கூடாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை அப்படி நடத்த முடியாது. அப்படி ஏற்கனவே ரசிகர் மன்றமாக இருந்தவர்கள்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பை கண்டவர்கள். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கொள்கை அறிந்தவர்களுடைய இயக்கம். இது வெறும் ரசிகர் மன்றம் அல்ல. ஆம கதையெல்லாம் அடிச்சு விட முடியாது. அதெல்லாம் அந்த பொய்யெல்லாம் ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்குவாங்க மக்கள். அப்ப இந்த இயக்கத்தின் அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா, எல்லாருக்கும் ஈடுபாடு இருக்கு, ஆசை இருக்கு, கொள்கை பயிற்சி இருக்கா? வர்றவங்கெல்லாம் என்னை புகழ்கிறார்களா? இல்லை, உனக்கு கொள்கை தெரியுதா என்ற கேள்வியை கேட்டவர் உதயநிதி அவர்கள். ஒரு பொறுப்பு இந்த இடத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் இயக்க ரீதியாக, கட்சி ரீதியாக தன்னோடு பயணிக்கிற இளைஞர்களை கொள்கை வழிப்படுத்தியவர், படுத்துகிறவர். ரெண்டாவது, தான் ஏற்றுக்கொண்ட துறை மூலமாக மிகப்பெரிய வாய்ப்புகளை அடையக்கூடிய, வெற்றி அடையக்கூடிய, ஆனால் அதற்கு வழி தெரியாத ஆயிரம் ஆயிரம் ஏழை குழந்தைகளை விளையாட்டு துறையிலே முன்னேறச் செய்கிறவர். மூன்றாவது, தத்துவ ரீதியாக இந்த நாட்டை அழிக்க துடிக்கிற ஆரிய சனாதனத்திடம் இருந்து எதிர்த்து போரிடுகிற இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டிய திராவிட சமத்துவத்தை முன்னெடுக்கிற தலைவர். ஆகையினால் அவருடைய பிறந்த நாள் வாழ்த்து என்பதல்ல, இப்படிப்பட்ட ஒருவர் இந்த இயக்கத்திற்கு தேவை, இந்த நாட்டுக்கு தேவை, நம்முடைய எதிர்காலத்துக்கு தேவை என்று சொல்லி அவருக்கு அனைவருடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.